என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பூந்தமல்லியில் புதிய பூங்கா திறப்பு கிருஷ்ணசாமி எம்எல்ஏ திறந்து வைத்தார். பூந்தமல்லி பைபாஸ் சாலை பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு அருகே அமைக்கப்பட்டுள்ள புதிய பூங்கா திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பூந்தமல்லி நகர திமுக செயலாளர் ஜி ஆர் திருமலை அனைவரையும் வரவேற்றார். நகரமன்ற தலைவர் காஞ்சனா சுதாகர் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் ஸ்ரீதர், நகராட்சி ஆணையர் சரவணகுமார், மாவட்ட பிரதிநிதி லயன் சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளர்கள் சங்க செயலாளர் யோகேஷ் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பூந்தமல்லி கிருஷ்ணசாமி எம்எல்ஏ கலந்து கொண்டு பூங்காவை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். இதையடுத்து பூந்தமல்லி நகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு புடவை, உணவு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து அடுக்குமாடி குடியிருப்போர் சங்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எம்எல்ஏ அந்த பகுதியில் உள்ள குறைகள் குறித்து கேட்டறிந்தார். பூந்தமல்லி பைபாஸ் சாலை ஒட்டியுள்ள சர்வீஸ் சாலையில் பேருந்து நிறுத்தம், மின்விளக்கு, வேகத்தடை, ஆவின் பாலகம் அமைத்து தருமாறு குடியிருப்பு வாசிகள் கோரிக்கை வைத்தனர். விரைவில் கோரிக்கைகள் நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எம்எல்ஏ உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி சுகாதார அலுவலர் கோவிந்தராஜ், இரண்டாவது வட்ட செயலாளர் பழனி, நகரமன்ற உறுப்பினர் நீலாவதி ஐயப்பன், திமுக நிர்வாகிகள், அடுக்குமாடி குடியிருப்போர் சங்க நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்மா வாட்டர் பாட்டில்மா, அம்மா தண்ணி பாட்டில்.
இல்லைங்க, இந்த ரோட்ல இல்ல, ஸ்டாப்பிங் இங்க இல்ல. இங்க இருந்து பஸ் ஸ்டாப்பே கிடையாது. நம்ம வந்து ஒண்ணு பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுங்க, இல்ல சென்னீருக்கு போகணும். இந்த ஸ்ட்ரெச்சில் இல்ல. வேலைக்கு வராங்க கன்சர்வன்சி ஒர்க்கர்ஸ், அவங்களுமே நடந்து தான் மழையோ வெயிலோ போக வேண்டியது. இங்க இருந்து பாரிவாக்கம் இல்லை இந்த பக்கம்லாம் they go by walk அவ்வளோ தூரம். பஸ் இருந்தா டக்குன்னு ஏறி போவாங்க வருவாங்க, அவங்களுக்குமே ஈஸியா இருக்கும் டே டு டே அவங்களோட வேலைக்கு வர்றது. எங்களுக்கும் பசங்களை கூட்டிட்டு நாங்கள் ஒரு இடம் போகணும் அப்படின்னா இந்த மாதிரி செலவு பண்ணி ரொம்ப எக்ஸ்பென்சிவாகவும் ஆயிடும். ஸோ ஒரு பஸ் வசதியோ இல்லை ஒரு ஷேர் ஆட்டோ வசதி இருந்தால். ஓ, thank you sir.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.